அனைவருக்கும் வணக்கம் சற்று முங்களித்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டார் குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எந்த மாவட்டங்கள் வேலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் ஆமா உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் இருக்க இருக்கிற பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்குற பெல் பட்டன் கிளிப் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் தமிழ்நாட்டில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய மே மாதம் ஏழாம் தேதி வரை தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் வட மாநிலங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து கொண்டு வரும் நிலையில் தென் மாநிலமான தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் சற்றே குறைய தொடங்குன அறிவிக்கப்பட்டனர் இது குறித்து வானிலை ஆய்வு அறிவிக்க முக்கிய அறிவிப்பின்படி தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் ஒரு சிலங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று அதன்படி தமிழகத்தில் குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட டீரி செல்சிஸாளர்களுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும்ன தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென்னிந்திய பகுதியில் மேல்நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் கிழக்கு மற்றும் மேற்கு சை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் கன்னட புதுவை காரைக்கால் போதில் நாளை நாட்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி நீலகிரி மற்றும் கடலூர் அரை சுற்றுவட்டார பகுதியில் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன நாளை நாட்கள் இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ்களுக்கு வெளியின் தாக்கம் பதிவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆகையால் மக்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாமென தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூர்த்து காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மீதோலையும் அவ்வப்போது இடினக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டனர் பட்டனர் நான்கு நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்